வந்திருக்கும் அனைத்து
மாவட்ட மகளிர் தலைவி திருமதி சித்ரா, உங்களுடைய ஃபோன் நம்பர் எல்லாரும் கேட்டாங்க, கொஞ்சம் சொல்லிடுங்க.
அம்மா, என் பேர் சித்ரா. என்னோட மொபைல் நம்பர்.
நான் சொல்கிறேன். 9345820261. ஓகேங்களா? ராஜேஸ்வரி நோட் பண்ணிட்டீங்களா? ஓகே, நன்றி.
மீண்டுமாய் வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மகளிர் அணி விழாவுக்கும் வந்திருந்து அனைவரும் பாராட்டப்பட்டு சகோதரர்கள் அண்ணன் ரவி அண்ணன் சார்ந்த மாவட்டம் எல்லா பொறுப்புல இருந்து வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு முறை எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு முக்கியமாக நன்றி சொல்கிறேன். இங்கே நான் உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு சின்ன மெமரி வந்தது எனக்கு. ஸோ முதல் மேம் திடுதிப்புன்னு மைக்கை கொடுக்கும்போது பேச எனக்கு இது இல்லை. இப்போது அதாவது முக்கியமான ஒரு விஷயத்தை நான் பகிர்றேன். நேற்று மெசேஜ், ஒரு கிறிஸ்டியன் நேற்று ஒரு மெசேஜில் வந்து கடவுள் எல்லாரையும் எடுத்து பயன்படுத்த மாட்டார் அப்படின்னு ஒரு வசனம் வந்தது. குறிப்பிட்டவங்களை தான் பயன்படுத்துவார். அந்த பயன்பாடு எப்படி இருக்கும்னா, இப்போ அண்ணன் ரவி அண்ணன் நம்மளை பயன்படுத்துகிறார்ல, அந்த மாதிரி இருக்கும். எதுக்காக அதை சொல்ல வரேன்னா, அதாவது தேவனே உம் சித்தத்தின்படி செய்யும், என்னை எடுத்து பயன்படுத்தும் அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் வந்து ஆத்மாக்களை அனுப்புவாராம். இவங்களுக்கு இதை செய், இவங்களுக்கு இதை செய், இவங்களுக்கு இதை செய்யுன்னு. நம்ம என்ன நினைப்போம், நம்மனா அவ்வளோ பெரிய ஆளா நம்ம கிட்ட வந்து கேட்குறாங்க அப்படின்னு நினைப்போம். இல்லை, நம்ம தேவனுடைய பார்வைக்கு உகந்ததுனால தான் அந்த ஆத்மாக்களை நம்ம கிட்ட அனுப்புறாங்க உதவி செய்யறதுக்கு. அது ஒரு ஆத்மா ரவி அண்ணன் மூலியமா அது நமக்கு கிடைச்சிருக்கு. அது ஒரு வாய்ப்பாகவும் இல்லை, அதுக்கு மேலே வரமாகவும் நினச்சி நம்ம அதை செயல்படுத்தணும். நமக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் இதை கொண்டு செல்லணும். முடிஞ்ச அளவுக்கு படிக்கிற பிள்ளைங்களை எவ்வளோ சேஃபாக பார்க்க முடியுமோ, ஏன்னா போதை வஸ்துக்கள் நிறைய இப்போது போயிட்டுருக்கு. அதனால படிக்கிற பிள்ளைகளை கொஞ்சம் நம்ம கவனமாக நம்மளோட பார்வைக்கு எட்டின வரைக்கும் பார்த்து அந்த பிள்ளைங்களை சேவ் பண்ணுவோம். ஏன்னா நம்மளால முடியும், அரசியல்வாதியால முடியாது, நம்மளால முடியும். ஏன்னா நம்மளுடைய இருக்கிற பொசிஷன் அந்த மாதிரி. அந்த இடத்த குறித்து எல்லாருக்கும் பயம் இருக்குது. இன்னும் நம்ம வெளியில் வரல, ஏன்னா நல்லது செய்கிறோம், வெளியே வரல வருவோம், கூடிய சீக்கிரத்தில் வருவோம். அதாவது இது வரும்போது வருவோம் அப்படின்ற மாதிரி கடவுள் ஒரு நேரம் வச்சிருக்காரு. ஆக்சுவலி இந்த எலெக்ஷன்லேயே வந்து ரொம்ப நாங்கள் எதிர்பார்த்தோம் வேற மாதிரி, ஆனால் அது வேற மாதிரி போயிடுச்சு. ஆனால் நெக்ஸ்ட்டு நான் சொல்கிறேன் அண்ணாக்கு, யாரோட கூட்டணி வேணாம்ண்ணா, நம்ம அகில இந்திய தகவலையும் உரிமை சட்டத்தின் மூலமா ஒரே ஒரு சீட் அடிச்சாலும் கெத்தா அடிச்சு நிற்போம். ஸோ அந்த கான்பிடென்ட் எனக்கு இருக்கு. அதுக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து செயல்படணுன்றது என்னோட வேண்டுகோள். வருகை தந்த அனைவருக்கும் மிக்க நன்றி.